ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, முடியாதது முடிந்தது என்பதாக கர்த்தர் சொல்கிறார். உன் வாழ்க்கையில் எதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் என் வாழ்க்கையில இதெல்லாம் சாத்தியமில்லை, இதெல்லாம் என் குடும்பத்துக்கு சாத்தியமில்லை, இதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு சாத்தியமில்லை என்று சொல்லி உங்களுக்குள்ளேயே ஏன் தாழ்வான மனப்பான்மையிலோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? இன்றைக்கு கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, முடியாதது முடிந்ததுன்னு சொல்கிறார். ஏனென்று சொன்னால் சங்கீதம் எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபதாவது வசனத்தில் வாசிக்கிறோம், ஈசாயின் புத்திரனாயிருக்கிறதான தாவீதின் விண்ணப்பம் முடிந்தது என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்ததான தாவீதை கர்த்தர் அரசனாக மாற்றி உயர்த்தி அழகு பார்த்ததுக்கு காரணம், இவன் ஆடுகளை மேய்த்திருந்தாலும் சரி, குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இவன் சுரமண்டலங்களை எடுத்துக்கொண்டு எப்பொழுதும் கர்த்தரை பாடி எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்தி அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், கர்த்தரிடத்தில் விண்ணப்பங்களை செய்து கொண்டே இருந்தான், கர்த்தரை துதித்து கொண்டே இருந்தான். விண்ணப்பிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு, துதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஆராதனை செய்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே ப்ரொமோஷன் நிச்சயங்க, உயர்வு நிச்சயம் என்பதை நாம் விளங்கி கொள்ளணும். நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால், நம்ம இயலாமையை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் என்னால் முடியாதுப்பா, இதெல்லாம் என்னால் நடக்காதப்பா, எனக்கு சாத்தியம் இல்லைப்பா. உண்மைதான், முடியாதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். உன்னால் சாத்தியம் இல்லாதது ஆண்டவருக்கு தெரியும். ஏனென்றால் நம்முடைய தேவன் திராணிக்கு மேலாக சோதிக்கிறவர் அல்ல. அவர் சோதனையில நமக்கு உதவி செய்து அதிலிருந்து நம்மளை தப்புவிக்கிறதற்கும் நம்முடைய தேவன் அவர் வல்லமை உள்ளவர் என்பதை விளங்கிக் கொள்ளணும். நம்முடைய திராணி தெரியுங்க. நமக்கு எவ்வளோ சோதனை கொடுத்தால் நமக்கு தாங்குவோம், எல்லாவற்றும் ஆண்டவருக்கு தெரியும். அப்போ ஆண்டவர்கிட்ட நல்ல சிறந்ததை கேட்டு பழகணும். ஒரு சமயம் உலகத்திலே பெரிய ஊழியக்காரராக இருக்கிற அது பால் யாங்கிச்சோ, அவரை குறித்து ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். அந்த பால் யாங்கிச்சோ ஆண்டவர்கிட்ட ஆரம்ப நாட்களில் ஆண்டவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைத்தாராம். ஆண்டவரே, எனக்கு ஒரு பத்துக்கு பத்து சைஸில் ஒரு பழைய வீட்டை தாரும், அந்த பழைய வீட்டில் ஒரு பழைய டேபிளை தாரும், ஒரு பழைய சேரை தாரும், நான் ஊழியம் செய்வதற்கு பழைய சைக்கிளை தாரும் என்று சொல்லி எல்லாவற்றையும் பழச தாரும் தான் கேட்டார். ஆண்டவர் ஜபத்தை கேட்டாரா? ஜபத்தை அப்படியே கேட்டார். கேட்டு என்ன செய்தார்? ஒரு மனிதன் வீட்டை கட்டினான். வீட்டை கட்டி அந்த பழைய பத்துக்கு பத்து சைஸில் அவன் தங்கியிருந்த வீட்டை, இதை போய் என்ன விற்கிறதற்கு, இது யாருக்காவது ஒரு ஊழியக்காரருக்கு கொடுப்போம் என்று சொல்லும்போது ஆண்டவர் பாலியங்கிச்சோவை மனதில் வைத்தார். பாலியங்கிச்சோட்ட பேஸ் பேசினார். ஐயா, இந்த வீட்டை உங்களுக்கு கொடுக்கும்படி என் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். பாலியங்கிச்சோக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியாவது இந்த நல்ல வீடு கிடைச்சிருச்சே, இது போதும்பா, நம்ம கேட்டபடியே ஆண்டவர் வீட்டை தந்து விட்டார். இன்னொரு மனிதன் வீட்டை காலி செய்தான். வண்டியை ஏற்றி கொண்டு போகும் பொழுது அதில் ஒரு டேபிளையும் பழைய டேபிளையும் பழைய சேரை வைக்கிறதுக்கு இடமில்லை, இதை கொண்டு போய் எங்கே போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கும்போது ஆவியானவர் சொன்னார் சொன்னார் இது பாலியங்கி சோட்டை ஒன்றை கொடு என்று சொன்னார். அதே போல் பாலியங்கி சோட்டை போனார். ஐயா, இந்த டேபிளை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சேரை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். டேபிளும் சேரும் கிடைச்சிட்டு போதும்பா சைக்கிள் அப்படின்னு நினைக்கிறார். அந்த நினைத்து கொண்டிருக்கும் போது இன்னொரு மனிதன் ஓடி வருகிறார். ஐயா, நாங்கள் வீட்டை காலி செஞ்சோம், எங்கள் இந்த சைக்கிளை நாங்கள் கொண்டு போகிறதுக்கு இடமில்லை, நான் என்ன நினைக்கிறேன், இதை எப்படி கொண்டு போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஆவியானவர் பேசினார், இந்த சைக்கிளை பாலியங்கி கொண்டு போய் கொடு. அந்த சைக்கிளையும் அவர் என்ன செய்தார், ஓட்டி பல நாட்கள் ஊழியம் செய்தார். ஜெபத்தை கேட்டு அவர் கேட்டதை ஆண்டவர் தந்தார். ஒரு நாள் என்ன வந்தது, பழைய வீட்டிலே இருக்கிறோமே, பழைய டேபிள்லே இருக்கிறோமே, பழைய சேர்லேயே இருக்கிறோமே, பழைய சைக்கிள்லே இருக்கிறோமே, ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வாகனத்தை தரமாட்டாரா, வீட்டை தரமாட்டாரா என்று சொல்லி உள்ளத்துக்குள்ளே நினைத்து கொண்டிருக்கும் போது ஆவியானவர் பேசினாராம். என்ன பேசினார்? எப்பா என் மகனே, நீ எனக்காக நல்ல ஊழியம் செய்கிறாய், உனக்கு திரள் ஆத்துமாக்களை நான் தந்திருக்கிறேன். ஆனால் நீ கேட்டது என்ன கேட்ட? பழைய பத்துக்கு பத்து வீட்டை கேட்ட, பழைய டேபிளை கேட்ட, பழைய சேரை கேட்ட, பழைய சைக்கிளை தந்த, நீ கேட்டதை தான் நான் உனக்கு தந்திருக்கிறேனே தவிர நீ கேளாததை அல்லப்பா. நான் எப்படிப்பட்ட தேவன் என்று சொன்னால், நீ எனக்கு ஊழியம் செய்கிறாய், நீ ஊழியம் செய்கிற தேவனுடைய பிள்ளை. ஆனாலும் நீ கேட்டதை நான் உனக்கு தந்து ஆசீர்வதித்ததுக்கு காரணம் என்ன காரணம்னா, நீ இதே போல பிறருக்கு ஜெபம் பண்ணும்போது அவர்களுக்கும் நீ கேட்டதை நான் தருவேன் என்று உனக்குள்ள விசுவாசம் எழும்ப வேண்டும் என்பதற்காக தான் நீ கேட்டதெல்லாம் தந்து உன்னை ஆசீர்வதித்தேன். அப்படி என்றால் நீ இப்போ நினைக்கிற, எனக்கு ஒரு நல்ல கார் வராதா, எனக்கு நல்ல வீடு வராதா, புதிதாக டேபிள் சேர்லாம் வராதா நினைக்கிற, ஏன்ட கேளு, கேட்டாதானே கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஆண்டவருடைய நடத்துதலை பாலியங்கிச்சோ பெற்றுக்கொண்டார். அதுக்கு பிறகு ஆண்டவர்கிட்ட கேட்டார். கேட்கும்போது கேட்டதையும் சரி கேளாததையும் தந்து அவர் உலகத்திற்கே ஒரு பெரிய திருச்சபையின் போதகராக தேவன் வல்லமையாய் பயன்படுத்தினார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உன் வாழ்க்கையில முடியாது முடியாதுன்னு சொல்லி நீ உங்களுக்குள்ளே நினைத்து கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவர்கிட்ட கேட்காம இருக்கிறீங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, எந்த காரியமா இருந்தாலும் தேவ சமூகத்தில் கொண்டு வந்து பாருங்க. ஜெபத்துக்கு ஓடி வாருங்கள், ஆலயத்துக்கு ஓடி வாருங்கள், ஜெபத்தில் வந்து கேட்டு கேட்டு பாருங்கள். ஈசாயுடைய புத்திரனாயிருக்கிற தாவீதுடைய விண்ணப்பம் முடிந்ததுன்னு சொன்னது போல இன்னைக்கு நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற விண்ணப்பத்துக்கு முடிஞ்சதுன்னு சொல்லி உன் வாழ்க்கையில முடியாதது முடியும்னு சொல்லி உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அப்படி ஆமேன்னு சொல்லுவோமா? ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பிள்ளையுடைய வாழ்க்கையில முடியாதது முடிந்தது என்று சொல்லத்தக்க நிலைமையில் கர்த்தர் அற்புதங்களை செய்வதற்காக நன்றி. இயேசு ரட்சகர் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.